இசை ஹராம் என்பது மார்க்கத்தில் தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. என்றாலும் சமீப காலமாக நஷீத் என்று சொல்லக்கூடிய மெல்லிய அரபு பாடல்கள் மற்றும் அதன் பின்னணியில் வாய் வழியாக கோரஸாக செய்யப்படக்கூடிய ஹம்மிங் போன்றவைகள் muslim இளைஞர்களுக்கு மத்தியில் பெருகி வருகிறத, இது சரிதானா, மார்க்க அடிப்படையில் இதை எப்படி அணுகுவது என்ற கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. இந்த நஷீத் என்கின்ற இந்த அரபி வார்த்தைக்கு அது பாடல் அப்படிங்கிற பொருள் இதற்கு இருக்கிறது. ஒரு கவிதை நடையில் ஒரு பாடல் வரிகளை பாடுவதைத்தான் நஷீத் அப்படின்னு என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. இந்த கவிதைகளை பொறுத்த வரைக்கும் மார்க்கத்தில் அது நமக்கு மிக தெளிவாக சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை குறித்து சொல்லும் பொழுது, இந்த நபிக்கு கவிதை தேவையில்லை, இவருக்கு நாம் கவிதையை கற்றுக் கொடுக்கவில்லை என்று நபியை விட்டும் கவிதையை தூரப்படுத்துகிறான். அதே போன்று வஷுஅராஉ யத்தபிஉஹுமுல் காவுன், கவிஞர்களை வீணர்கள் தான் பின்பற்றுவார்கள் என்று இறைவன் தன்னுடைய திருமறையில் பேசுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட உங்களுடைய வயிறு கவிதையால் நிரம்பி விடுவதை விட சீல் சலத்தால் நிரம்பி விடுவது சிறந்தது என்று சொல்லக்கூடிய செய்திகளை எல்லாம் பார்க்கிறோம். இப்போ இந்த ஆதாரங்கள் எல்லாம் கவிதையை விட்டும் நம்மை தூரப்படுத்தக்கூடிய, கவிதையை ஏற்றக்கூடியவர்களை விட்டும் நம்மை தூரப்படுத்தக்கூடிய சான்றுகளாக இருந்த போதிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல்வேறு சந்தர்ப்பங்களில் இந்த கவிதைகளை, பாடல் வரிகளை பாடியிருக்கிறாங்க, அதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு நிறைய ஆதாரங்களை நாம் ஹதீஸ்களை பார்க்க முடியும். ஹுனைன் போர்க்களம் போன்ற போர்க்களங்களிலெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே அந்த பாடல் வரிகளை என்ன செஞ்சிருக்கிறாங்க, பாடியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு நம்ம புகாரியில் 2802வது செய்தி போன்ற ஹதீஸ் கிரந்தங்களில் ஆதாரங்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ கவிதைகள் கூடாது, அது தடுக்கப்பட்டது என்பது ஒருபுறம் இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சந்தர்ப்பங்களில் அதை பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்பதை வைத்து பார்க்கும் பொழுது, பொதுவாக கவிதைகள் தடுக்கப்பட்டிருந்தாலும் சில சந்தர்ப்பங்களில் நல்ல கருத்துக்களை, நல்ல அர்த்தங்களை உள்ளடக்கியதாக இருக்கும்னு சொன்னால் அவைகளை பாடல்களாக வெளிப்படுத்துவதில் மார்க் அடிப்படையில் தவறு இல்லை என்பதை இந்த ஆதாரங்களின் மூலம் நாம் இணைத்து பார்க்க முடிகிறது. அந்த வகையில் நஷீத் என்று சொல்லக்கூடிய அந்த அரபு பாடல் வரிகளை நம்ம பயன்படுத்துவதில், அதை பாடுவதில் எந்த விதமான மார்க் அடிப்படையும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அதில் இணைய வைப்பான சொற்கள் இடம்பெற்று விடக்கூடாது, இரட்டை அர்த்தம் தரக்கூடிய சொற்கள் அதில் இடம்பெற்று விடக்கூடாது, மார்க்கத்திற்கு எதிரான கருத்துக்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய நஷீதுகளாக அவைகள் இருந்து விடக்கூடாது. ஏன்னா சமீப காலத்தில் பார்க்குறோம், நஷீதுங்கிற பேரில் அதை ஸ்டேட்டஸ்களில் தாராளமாக வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு கருத்தை முன்னிலைப்படுத்தி அந்த கருத்துக்கு பின்னணியில் இது என்ன செய்யுது, பேக்ரவுண்டாக ஓடுது. அதில் சில நஷீதுகள்லாம் எப்படி இருக்குதுன்னு சொன்னால், ஷியாக்கள் உருவாக்கிய, சூஃபியாக்கள் உருவாக்கிய நஷீதுகளாக இருக்குது. அதில் இருக்கக்கூடிய அர்த்தங்கள் எல்லாம் மோசமான அர்த்தங்கள் எல்லாம் அதில் உள்ளடங்கி இருக்கக்கூடிய வகையில், மார்க்கத்திற்கு எதிரான அர்த்தங்கள் எல்லாம் அதில் உள்ளடங்கி இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. இப்போ அதையெல்லாம் கவனிக்காமல் அரபியில் வந்துடுச்சு அப்படிங்கிறதுக்காக வேண்டிய அதனுடைய அர்த்தங்கள் விளங்காமல் அதை அப்படியே தொடர்ச்சியாக பயன்படுத்தக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இப்படி அர்த்தம் தெரியாமல் அதில் என்ன சொல்கிறாங்கன்னு விளங்காமல் வெறும் ராகத்திற்காக வேண்டி, கேட்பதற்கு இனிமையாக இருக்கிறது என்பதற்காக வேண்டி பயன்படுத்துவது அது சரியில்லை. ஏன்னா அதில் தவறான அர்த்தம் பொதிஞ்சிருக்குல்ல, தவறான கருத்து விதைஞ்சிருக்குல்ல, அதை நாமளே அதை பரப்புவதாக ஆகிவிடும். எனவே அதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். இல்லை நல்ல அர்த்தம் தான் இருக்குது, நல்ல கருத்து தான் இருக்குது, எனக்கு அர்த்தம் தெரியுது, நான் விளங்கி தான் என்ன செய்ய அதை பயன்படுத்துகிறேன் அப்படின்னு சொன்னால் அதை நாம் பயன்படுத்துவதில் பிரச்சனை இல்லை. ஆனால் அதை எப்படி பயன்படுத்துவது என்பதில் கூடுதல் கவனம் வேண்டும். இன்னைக்கு இளைஞர்களுக்கு மத்தியில் அது எப்படி போயிடுச்சுன்னு சொன்னால், ஒரு தத்துவ ரீதியில் சில கருத்துக்களை சொல்லும் பொழுது அப்போ பேக்ரவுண்டில் நஷீது போட்டு என்ன செய்கிறாங்க, அதை பரவலாக பயன்படுத்துகிறாங்கன்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, குர்ஆன் வசனம் டெக்ஸ்டில் வரும், ஷார்ட்ஸில் குர்ஆன் வசனம் முன்னாடி டெக்ஸ்டில் வரும், பேக்ரவுண்டில் நஷீது ஓடும். குர்ஆன் வசனத்தை முன்னிலைப்படுத்தும் பொழுது குர்ஆனுடைய அந்த வசனங்களே நம்ம அங்கே என்ன செய்யலாம், ஒளிபரப்பு செய்யலாம். அந்த ஓசை வடிவங்களை அதில் நம்ம வந்து சத்தம் வரும்படியாக ஏற்பாடுகளை செய்யலாம். ஆனால் டெக்ஸ்டில் இமேஜில் குர்ஆன் வசனமும் பேக்ரவுண்டில் அந்த நஷீதுகளும் இடம்பெறக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இதை தவிர்த்து கொள்வது ஆரோக்கியமானது. ஏன்னா குர்ஆன் வசனத்தினுடைய அந்த ஓசையை விட்டும் தூரமாக்கி அந்த நஷீதுகளை அந்த வசனங்களோடு இணைத்து கொண்டு செல்வது என்பது ஆரோக்கியமானது இல்லை. அப்படியாக செய்வதை தவிர்த்து கொள்ளணுங்கிற கருத்தை இங்கே நம்ம ஆழமாக பதிய வச்சுக்கிறோம். இப்போ இதில் கூடுதலாக என்ன கேட்குறாங்கன்னா, பயான்களில் இஸ்லாமிய உரைகள் நிகழ்த்தப்படக்கூடிய அந்த உரைகளுக்கு பேக்ரவுண்டில் என்ன பண்ணுறாங்க, அந்த ஹம்மிங் மியூசிக் என்ன செய்கிறாங்க, ஹம்மிங் டோனை வைக்கிறாங்களே, இது எப்படி, இது கூடுமா அப்படிங்கிறத கேட்குறாங்க. இந்த ஹம்மிங் அப்படிங்கிறது வாயளவில் செய்யப்படக்கூடிய அந்த ஓசை வடிவம், ஒரு குறிப்பிட்ட ஒரு முணுமுணுப்பை அல்லது ஒரு விதமான ராகத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் செயல்படுத்தப்படுவது தான் இந்த ஹம்மிங் அப்படின்னு சொல்கிறது. இதை வந்து மார்க் அடிப்படையில் முற்றுமுழுவதாக தடை கூடாது அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான ஆதாரங்களையும் நம்ம பார்க்க முடியாது. இது பொதுவாக பயன்படுத்திக்கலாம், அது மார்க் அடிப்படையில் பிரச்சனை இல்லை. இப்போ உதாரணத்திற்கு பெண்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைகளை உறங்க வைப்பதற்காக என்ன செய்வாங்க, தொட்டிலில் குழந்தையை போட்டு அவங்கள ஆட்டுவாங்க. ஆறாரோ ஆறிராரோன்னு என்ன செய்வாங்க, ஒரே வார்த்தையை திரும்ப திரும்ப அது ஒரு ராகமாக என்ன செய்வாங்க, பயன்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. சிலர் வந்து வார்த்தைகளாக இல்லை என்றாலும் கூட அவங்களுடைய இந்த வார்த்தைகளில் இந்த முணுமுணுப்பின் மூலம் சில ராகங்களை போட்டு அப்படி இந்த குழந்தைகளை தூங்க வைக்கக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம். இப்படியாக அதை பயன்படுத்துவதில் என்ன இல்லை, பிரச்சனை இல்லை. ஆனால் உரைகளில் மார்க்க செய்திகளை கருத்துக்களை சொல்லக்கூடிய அந்த பயான் நிகழ்ச்சிகளுக்கு பின்னால் அதை பயன்படுத்துவது என்பது ஆரோக்கியமானது இல்லை. அதை அறவே தவிர்த்து கொள்வது என்பதுதான் நான் செய்யும் சரியானதாக இருக்கும். ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், அறிவியல் பூர்வமாகவே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், மனிதனுடைய அந்த நியூரோ அனாட்டமி, அந்த நியூரோ சயின்ஸ் அடிப்படையில் நீங்கள் பார்க்கும் பொழுது மனிதன் ஒரு ஓசையை எப்படி செவியேற்கிறான், அது அவன் அணுகக்கூடிய, அவனுடைய மூளை அணுகக்கூடிய விதம் என்பது குறித்து ஆழமான நிரூபிக்கப்பட்ட அறிவியல் சான்றுகள்லாம் இருக்கிறது. அதில் ஆடிட்டரி ஸ்டிமுலேஷன் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதாவது செவிப்புலன் தூண்டுதல். ஒரு மனிதன் ஒரு சப்தத்தை கேட்கும் பொழுது அவனுடைய மூளையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, அந்த நரம்பியல் மாற்றங்கள் என்ன என்பதை குறித்து ஆழமான ஆய்வுகள் எல்லாம் இருக்கிறது. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மூளையில் வந்து சில சத்தங்களை, ஓசைகளை நாம் தொடர்ந்து கேட்கும் பொழுது மனிதனுடைய லிம்பிக் சிஸ்டம் வந்து ஆக்டிவேட் ஆகும். அதாவது அதில் குறிப்பாக அதில் இருக்கக்கூடிய அமிக்தலா, ஹிப்போகாமஸ் போன்ற அந்த பகுதிகள் எல்லாம் ஆக்டிவேட் ஆகும். இது ஆக்டிவேட் ஆகும்போது என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால் டோப்பமைன் சுரப்புகள் ஏற்படும். அதை வந்து கேட்கும் பொழுது அது ஒரு ராகமாக, ஒரு இனிமையாக, ஒரு கம்ஃபர்ட்டாக, ஒரு எதமான ஒரு ஃபீலிங்கை கொடுக்கும், ஒரு நெருக்கமான மன உணர்வை கொடுக்கும். இது அந்த டோப்பமைன் சுரப்புகளை ஏற்படுத்தி மனிதனுக்கு உண்டான ஒரு திருப்தி உணர்வை கொடுக்கும். இந்த அமிக்தலா போன்ற அந்த மூளையின் பகுதிகள் அது செயல்படக்கூடிய காரணத்தினால ஒரு விதமான மயக்க நிலைக்கு அவங்களுடைய நிலை போகும். அதனால தான் குழந்தைங்களுக்கு ராகம் போட்டு அப்படியே தூங்க வைக்கிறதுனால என்ன செய்கிறாங்க, குழந்தைங்க அப்படியே மயங்கி என்ன செஞ்சிடறாங்க, தூங்கிறாங்க. அப்போ இது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட சான்றாக இருக்கிறது. அப்போ உரைகளில் மார்க்க கருத்துக்களை, செய்திகளை சொல்லக்கூடிய அந்த உரைகளில் இதை நம்ம பயன்படுத்தும் பொழுது மூளையுடைய இந்த அனாட்டமி, இயற்கையாக அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய இந்த மூளையினுடைய செயல்பாட்டின் காரணமாக அங்கே கருத்துக்களை உள்வாங்கி கருத்துக்களை ப்ராசஸ் பண்ணி அதிலிருந்து கருத்துக்களை உள்ளெடுக்கக்கூடிய மனிதனுடைய ப்ரீ ஃப்ரான்டல் கார்டெக்ஸுங்கிற பகுதி என்ன செஞ்சிடும், அந்த இடத்துல செயல்படுவதற்குண்டான வாய்ப்பை தளர்த்து விடக்கூடியது ஆயிடும். அது அந்த இடத்துல சார்பாக இருக்காது. மனிதனுடைய அந்த கருத்துக்களை உள்வாங்கி செயல்படுத்தக்கூடிய மூளையினுடைய பகுதி அந்த நேரத்தில் ஷார்ப்பாக இருக்காது. பின்னாடி ஹம்மிங் போட்டு நீங்கள் ஒரு கருத்தை சொல்லுவீங்கன்னா அந்த இடத்தில் அங்கே செவி வழியாக கேட்கப்படக்கூடியதில் அந்த ஹம்மிங் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் தான் மூளையில் அதிகமாக இருக்கும். எனவே ஹம்மிங் பயன்படுத்தி ஒரு நீங்கள் பயானை நீங்கள் கொண்டு போவீங்கன்னா அது ஒரு திருப்தி அவங்களுக்கு தரலாம். இது பயானை கேட்டோன்னு ஒரு திருப்தியா நல்லா இருக்கு. அதாவது அந்த பயானை பேசக்கூடியவருக்கு பின்னாடி ஹம்மிங்கை போடும் பொழுது இவர் பயான் சூப்பராக இருக்குங்கிற மாதிரி ஒரு உணர்வுகளை என்ன செய்யும், மக்கள் மனசுல நெருக்கமாக்குமே ஒழிய கருத்துக்களை ஆழமாக சென்று சேர்க்கக்கூடியதற்கு இதை உதவுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக உதவாது. மாற்றாக அதற்கு நேர்மாற்றமான எதிர்வினையைத்தான் என்ன செய்யும், மாற்றும். சிந்தனைகளை விட்டும் தூரமாக்கி ஒரு மயக்க நிலைக்கு கொண்டு போகக்கூடிய நிலைக்கு தள்ளும். அதனால தான் அந்த சூஃபியாக்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா அதிகமாக பயான்கள் என்ன செய்வாங்க, அந்த பேக்ரவுண்டில் அந்த ஹம்மிங்கை பயன்படுத்துவாங்க. இன்னைக்கு தன்னை தௌஹீத் என்று சொல்லக்கூடிய அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்கள், சிர்கின் நம்பிக்கைகளில் சான்றுகளில் மூழ்கி இருப்பவர்களும் கூட என்ன செய்கிறாங்க, தங்களுடைய பயான்களுக்கு பின்னாடி இது மாதிரி ஹம்மிங்களை பயன்படுத்துகிறாங்க. நாம சத்தியத்தை சொல்லக்கூடியவர்கள் ஏகத்துவவாதிகள், நம்ம கருத்தை தான் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கமே ஒழிய அந்த கருத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடியதற்கு நமக்கு அந்த ஹம்மிங் போட்டு தான் கருத்தை சேர்க்கணுங்கிற எந்த விதமான நிர்பந்தமும் அவசியமும் தேவையில்லை.
எனவே கருத்துக்களை கொண்டு சேர்க்கப்படக்கூடிய இடத்துல அங்கே பேக்ரவுண்டில் ஹம்மிங்கை போய் சேர்க்கிறது அப்படிங்கிறது என்ன ஆரோக்கியமானதில்லை. அதை அறவே தவிர்த்து கொள்ள வேண்டிய விஷயம் அப்படிங்கிற பதிலை இதற்காக நம்ம சொல்லிக்கொள்வோம்.
الله أكبر الله أكبر.